அடிக்க வைத்தவன் எங்கள் தாத்தன் காமராஜர் குடிக்க வைத்து நாட்டை சீரழித்தவர்கள் திராவிட திருடர்கள் நீ ஐஏஎஸ் ஆயிருப்பியா நீ ஐபிஎஸ் ஆயிருப்பியா இவன் தான் அகாடமி வச்சு எங்களை படிக்க வச்சான் நீ இவாட சாயுதை துறைச்சாமி எங்க ஐயாவது ஒரு அகாடமி வச்சு படிக்க வைக்கிற பல ஆயிரம் பேர் உருவாக்கி இந்த நாட்டில் அதிக குடிமை பணிக்கு போனவரை உருவாக்கின ஒரு தனி அமைப்பு எங்க ஐயா சாயுதை துறைச்சாமி மனிதனைய அமைப்பு அவரே சொல்றது இல்ல என்ன நீ படிக்க வச்ச பெண்ணிய உரிமை பெண்ணிய உரிமை என்ன உரிமை தெரியுமா கணவன் இருக்கும் போதே மனைவி இன்னொரு ஆன்மகனோட இச்சைப்பட்டால் விருப்பப்பட்டால் உற வைத்துக் கொள்ளலாம் அந்த உறவை குற்றம் என்று சொல்லக்கூடாது இதாண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி சேலம் மாநாட்டில் போட்ட மூணாவது தீர்மானம் இதாண்டா இதாண்டா பெண்ணிய உரிமை இன்னைக்கு திராவிட பெருந்தகை சுப சோரபாண்டியன் என்ற வரலாற்று பேரறிஞர் பேசுகிறார் காதல்ல என்னங்க கள்ள காதல் நல்ல காதல் எல்லாம் நல்ல காதல் தான் அதை திருமணம் கடந்த உறவு என்று சொல்ல வேண்டும்